கோமாளி, மூக்குத்தி அம்மன், வெந்து தணிந்தது காடு படங்களை ப்ரொடியூஸ் பண்ண வேல்ஸ் ப்ரொடக்ஷன் அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எந்தெந்த டைரக்டரோட எந்தெந்த படங்கள் பண்ண போறாங்கன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எந்தெந்த டைரக்டர்களோட படம் பண்ண போறாங்கன்னு ஒரு வீடியோவா வெளியிட்டிருக்காங்க வேல்ஸ் ப்ரொடக்ஷன். அந்த வீடியோல இயக்குனர் vetrimaaran வேல்ஸ் தயாரிப்புல படம் பண்ண இருக்காரு. அந்த திரைப்படம் தான் வடசென்னை டூ. இதுல dhanush தான் ஹீரோவா நடிக்க போறாரு. அவரை தொடர்ந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்துல வேல்ஸ் ப்ரொடக்ஷன் dhanush ஐ வச்சு படம் பண்ண இருக்காங்க. போர் தொழில் டைரக்டர் விக்னேஷ் ராஜா வேல்ஸ் தயாரிப்புல படம் பண்ண இருக்காரு. இந்த படத்துலயும் நடிகர் dhanush தான் நடிக்க இருக்காரு. இதன்படி dhanush அவர்கள் வேல்ஸ் தயாரிப்புல மூணு படம் பண்ண இருக்காரு. அடுத்ததா இயக்குனர் சுந்தர் சியோட இயக்கத்துல வேல்ஸ் தயாரிப்புல மூக்குத்தி அம்மன் டூ உருவாகிட்டு வருது. இந்த திரைப்படத்துல நயன்தாரா தான் நடிக்கிறாங்க. அடுத்ததா அருண் ராஜா காமராஜ் வேல்ஸ் நிறுவனத்துல படம் பண்ண இருக்காரு. இந்த திரைப்படத்துல நடிகர் விஷ்ணு விஷால் தான் ஹீரோவா நடிக்க இருக்காராம். இதை தொடர்ந்து இயக்குனர் செல்ல ஐயாவு வேல்ஸ் தயாரிப்புல விஷ்ணு விஷால் நடிக்க இருக்காரு. நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தோட டைரக்டர் பிரேம்குமார் வேல்ஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ண இருக்காரு. நைன்டி சிக்ஸ் பார்ட் டூ திரைப்படமா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த திரைப்படத்துல விஜய் சேதுபதி, த்ரிஷா தான் நடிக்கிறாங்களான்றது இன்னும் தெரியாமையே இருக்கு. இவரை தொடர்ந்து இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் வேல்ஸ் தயாரிப்புல அடுத்ததா படம் பண்ண இருக்காரு. இந்த திரைப்படத்துல ravi mohan தான் நடிக்க இருக்காராம். இவரை தொடர்ந்து ganesh k babu வேல்ஸ் ப்ரொடக்ஷன்ல அடுத்ததா படம் பண்ண இருக்காரு. மலையாளத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான டூ தௌசண்ட் எயிட்டீன் திரைப்படத்தோட director Jude Antony Joseph Vels ப்ரொடக்ஷன்ல படம் பண்ண இருக்காராம். இந்த திரைப்படத்துல நடிகர் ஆர்யா நடிக்க இருக்கிறதா தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. இந்த நிலையில இந்த வீடியோக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் சொல்லணும். ஏன்னா நடிகர் அஜித்தோட அடுத்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க இருக்காரு. அந்த திரைப்படத்தை வேல்ஸ் ப்ரொடக்ஷன் தான் தயாரிக்க இருக்கிறதா சொல்லப்பட்டது. இந்த படத்தோட அறிவிப்பு வெளியாகலன்னு ரசிகர்கள் ஏமாற்றத்துல இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஏகே படத்தோட அப்டேட் வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம்.